திருப்பூர் அருகே கள்ளச்சாராயம் காய்ச்சி மூன்று பேர் கைது, 60 லிட்டர் சாராய ஊரல் அழிப்பு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்த வெள்ளக்கோவில் வாயக்கால்மேடு பகுதியைச் சேர்ந்த மனோஜ் 30 வயதான இவர் தனது வீட்டில் வைத்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவதாக கிடைத்த தகவலை அடுத்து வெள்ளக்கோவில் போலீசார் அவரது வீட்டில் சோதனை மேற்கொண்டபோது 60 லிட்டர் சாராய ஊரல் வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் 6.4 லிட்டர் சாராயம் காய்ச்சி விற்பனைக்காக வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்த மனோஜ், அவரது நண்பர் செல்வராஜ் 53 வயதான இவரும் மற்றும் குட்டிமுருகன் 44 வயது என மூன்று பேரை கைது செய்து சாராய ஊரலை கீழே ஊற்றி அழித்தனர். காவல் நிலையத்தில் அருகாமை பகுதியிலேயே கள்ளச்சாராயம் காய்க்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து அந்த பகுதியில் முகாமிட்டுள்ள வெள்ளக்கோவில் போலீசார் வாகன சோதனையிலும் ஈடுபட்டு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் கிருபாகரன்.